டிசம்பர் மாதம் வந்தாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது நட்சத்திரம் தான். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும் அடையாளமாக ஒவ்வொரு வீட்டிலும் ஜொலித்துக் கொண்டிருப்பதும் இந்த நட்சத்திரமே. வானத்தையும் பூமியும் படைத்த தேவாதி தேவன் இயேசு என்ற பெயரில் மனிதனாக பிறந்திருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக வானத்தில் தோன்றியதும் ஒரு நட்சத்திரமே. வானசாஸ்திரிகள் 3 பேருக்கும் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் இடத்திற்கு செல்ல வழிகாட்டியதும் இந்த நட்சத்திரமே. 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக பிறந்த இயேசு கிறிஸ்துவும் ஒரு விடிவெள்ளி நட்சத்திரமே. இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் உங்கள் இல்லத்தில் ஜொலிக்கும் பொழுது உங்கள் இருளான வாழ்க்கை கூட வெளிச்சம் போல பிரகாசிக்கும். இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் உங்கள் உள்ளத்தில் ஜொலிக்கும் பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிறைந்து அதிசயப்பட்டு பூரிக்கும். இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஜொலிக்கும் பொழுது நீங்கள் படிப்பிலும் வேலையிலும் தொழிலிலும் ஊழியத்திலும் சமுதாயத்திலும் குடும்பத்திலும் விடிவெள்ளி நட்சத்திரத்தைப் போல ஜொலிப்பீர்கள். ஆமேன்.